வணக்கம். மத்திய அரசாங்கம் வந்து கூட்டாட்சி கோரிக்கைகள் வந்து மாநிலங்கள்ல இருந்து நிறைய எழுப்பப்பட்டனால 1983ல் RS Sarkaria அப்படிங்கிறவர் தலைமையில் வந்து அவர் வந்து ஒரு நீதியரசர், அவர் தலைமையில் ஒரு குழுவை வந்து உருவாக்குச்சு. அந்த குழுவில் வேற யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருந்தாங்கன்னா பி சிவராமன் முனைவர் அவர்களும் அப்புறமா வந்து RSS Sen ஆகியோரும் இதோட இந்த நிபுணர்கள் எல்லாமே இதோட உறுப்பினர்களாக இருந்தாங்க. இந்த குழு பார்த்தீங்கன்னா 247 பரிந்துரைகளை வழங்குச்சு. இது 1983ல் அமைச்சிருந்தாலும் இது 5 வருஷம் கழிச்சு தான் அதோட அறிக்கையை வந்து ஒரு விரிவான அறிக்கையே கொடுத்துச்சு. அதில் என்னென்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மாநிலங்களுக்கு இடையான வந்து ஒரு குழு வந்து உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 263B மற்றும் C பணிகளை வந்து எல்லாமே அதை உருவாக்கக்கூடிய அதிகாரம் எல்லாமே இந்த குழுவுக்கு தான் கொடுக்கணும், மாநிலங்களுக்கு இடையான குழுவுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. மாநிலங்களோட பொதுவான நலன் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே இந்த குழு தான் வந்து பரிந்துரை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதிகாரம் வந்து அதே மாதிரி வந்து மாநிலங்களுக்கு இடையில வந்து ஏதாவது சிக்கல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா வந்து அதை வந்து மாநிலங்களுக்கு இடையான குழுக்கிட்ட கொடுக்கக்கூடாது. அதுக்குன்னு வந்து சுயாட்சி பெற்ற ஒரு செயலகத்தை உருவாக்கணும். அந்த குழு தான் வந்து அந்த சிக்கல்களை வந்து சரி செய்யணும். அதுக்குன்னு ஒரு செயலகத்தை உருவாக்கி தரணும்னு சொல்லியிருந்துச்சு. அப்புறம் ஆர்டிகல் 356 இதையுமே வந்து எல்லாரும் மித்த குழு சொன்ன மாதிரி தான் இதுலேயே சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு கடைசி ஆயுதமாக தான் பயன்படுத்தணும். அரசியலமைப்பு வந்து முற்றிலும் சீர்குலைந்தால் மட்டும்தான் அந்த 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 356 பயன்படுத்தணும். மாநில நெருக்கடி அதுக்கு முன்னாடி எல்லா மாற்று உற்பத்திகளையுமே நம்ம பயன்படுத்தி பார்த்திருக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, ஆளுநர் பதவியை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு எந்த குழு பரிந்துரைச்சிச்சு அப்படின்னா வந்து ஆளுநர் பதவியை ரத்து செய்யணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநரை நியமிக்க முன்னாடி வந்து மாநில அரசை வந்து கலந்தாலோசிக்கணும் அப்படின்ற ஆளுநர் பதவியவே ரத்து செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கருத்துக்கள் எல்லாத்தையுமே இந்த சர்க்காரியா குழு வந்து நிராகரிச்சிருக்கும். கூட்டாட்சி முறையை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா வந்து அரசியல் தலைவர்களை வந்து ஆளுநர்களாக நியமிக்கக்கூடாது, நம்ம நாட்டுக்காக சேவை செஞ்சவங்கள தான் நம்ம ஆளுநர்களாக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வெவ்வேறு கட்சிகள்லையும் இந்த மாதிரி கட்சி சார்ந்து இருக்கிறவங்கள வந்து மத்தியில் ஒரு கட்சி மாநில ஒரு கட்சி இருக்கும்போது வேணும்னே வந்து மத்தியில் ஆளக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வந்து மாநிலத்தில் ஆளுநராக போடக்கூடாதுன்னு சொன்ன கமிட்டி எது அப்படின்னா அந்த சர்க்காரியா கமிட்டி. அதுக்கப்புறம் மும்மொழி கொள்கையை வந்து கண்டிப்பாக வந்து கொண்டு வரணும்னு சொன்ன கமிட்டி எதுன்னா அந்த சர்க்காரியா கமிட்டி. இது எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னா அப்பதான் தேசிய ஒற்றுமை வந்து வளர்க்குன்னு சொன்னாங்க. இது ரெண்டும் ரொம்ப முக்கியமானது. மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னு சொன்ன கமிட்டி எதுன்னா சர்க்காரியா கமிட்டி. இது உங்க எக்ஸாம்ல கேட்பாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.